திரு ஷியாம், இப்போ 2026 வந்து என்ன விதமான விஷயங்கள், இப்போ கூட்டணி கணக்குகள், இப்போ ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை சொல்கிறாங்க. கூட்டணிங்கிறதுல ஏதாவது மாற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இன்னைக்கே காங்கிரஸ்லேருந்து சில சலசலப்புகள் வெளியாயிருக்கு திமுக கூட்டணிக்குள்ள. அந்த மாதிரியான கூட்டணி பேட்டர்னில் ஏதாவது மாற்றம் வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதற்கெல்லாம் முன்பாக அரசு ஊழியர் அதிருப்தியை வந்து நடப்பு அரசு திமுக அரசு சமாளிச்சிரும் தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
என்ன காரணம்னா, பென்ஷன் ரிஃபார்ம்ஸ்ல வந்தது தான் நமக்கு வந்து புதிய pension scheme.
ம்.
Old pension scheme எப்போ அபாலிஷ் ஆச்சுன்னா 2004 ஜனவரி, அதாவது வாஜ்பாய் ஆட்சியோட கடைசி காலகட்டத்தில் அது அபாலிஷ் ஆச்சு இந்தியா முழுதுக்கும்.
ம். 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 ம்.
ஆனால் இப்போதைக்கும் வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை ரிவைவ் பண்ணியிருக்க ரெண்டு முக்கிய மாநிலம், ஒன்று ராஜஸ்தான், இன்னொன்று சத்தீஸ்கர். ரெண்டுமே பிஜேபி ஆளுற மாநிலம்.
ம்.
அவங்க வந்து சொந்த ஃபண்டில் நாங்கள் பண்ணுறோன்ட்டாங்க.
ம்.
நியாயமாக பென்ஷனுக்கு வந்து contributory fund government of India கொடுத்துட்டு இருந்தது. அது இப்போ வந்து நிறுத்திட்டு அவங்க வந்து அந்த ஷேர்டு பெனிஃபிட் ஸ்கீமுக்கு போயிட்டாங்க, லாஸ்ட் பே ட்ரானை வச்சு.
ம்.
அப்போ இப்போ நம்ம ஓபிஎஸ்ஐ இன்ட்ரோ பண்ணுறோம் அப்படின்னா அரசு ஊழியர் அதிருப்தியை சமாளிக்கலாம்.
ம். ம்.
ஆனால் உடனடியாக நமக்கு அது பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஓட்டான அக்கௌண்ட் பட்ஜெட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
கொள்கை முடிவாக அறிவித்தால் அவங்க வந்து சமாதானம் ஆயிடுவாங்க. அதை மிக எளிதாக அரசு செஞ்சு அந்த அதிருப்தியை சமாளிச்சிடும்.
சரி.
அதுக்கு பிறகுதான் நீங்க அந்த கூட்டணி விஷயங்கள் எல்லாமே வரும்.
ம்.
இப்போ உதாரணமாக அப்படி அதிருப்தி சமாளிக்கப்பட்டு விட்டால் காங்கிரஸ் கட்சி பம்மிரும், இந்த கூட்டணி விட்டு வெளியில போகாது.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து வேற வாய்ப்பு இல்லை.
இல்ல, இந்த அதிருப்தி தான் காங்கிரசுனுடைய சலசலப்புக்கு காரணமா? அவங்க நிறைய சீட்டு கேட்கிறோம், ஆட்சியில பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு கேட்கிறோங்கிறாங்க.
காங்கிரஸ்
அது ஒரு பெரிய ஃபேக்டரா இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆட்சியில பங்குனா ஆட்சியிலே இல்லாத கட்சி தானே ஆட்சியில பங்கு பத்தியே பேச முடியும்.
ம்.
ஆட்சியில் இருக்கிற ரெண்டு கட்சிகள் திமுக அதிமுக, ஏற்கனவே இருந்த கட்சிகள், இப்போ திமுக நடப்பு அரசு, அவங்க வந்து ஆட்சியில பங்குன்னு சொன்னதே கிடையாது எப்போதுமே.
ம். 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 ம்.
என்ன காரணம்னா, அது வந்து ப்ரீபோல் அக்ரிமெண்டா போட்டா அது வந்து டிராபேக் ஆகுங்கிறது பழைய அனுபவம்.
ம்.
போஸ்ட் போல் வேற வழி இல்லை, மெஜாரிட்டியே இல்லை, ஆட்சியில பங்கு தரணும்.
ம். ம்.
அப்பவும் கலைஞர் அதை வந்து அவாய்ட் பண்ணாரு.
ம். ம்.
அப்படின்னா அது வேற விஷயம்.
ம்.
ப்ரீபோலா வரவே வராது ரெண்டும்.
ம். ம்.
தவெக ஏன் சொல்லுதுன்னா, அவங்க ஆட்சியில் இது வரைக்கும் இல்லை, அதனால அவங்க தைரியமா அதை சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா காங்கிரஸ் வந்து எப்படி கணக்கு போடும் எப்படின்னா, தாவேகாவோட சேர்ந்தா அதிக சீட்டு கிடைக்குங்கிறதுலாம் உண்மைதான்.
ம்.
ஆனா இப்ப இருக்கிற 18 சிட்டிங் எம்எல்ஏல கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டை தவிர மற்றவங்களுக்கு திமுகவோட கூட்டணி இருந்தா மட்டும்தான் ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
ஸோ சிட்டிங் எம்எல்ஏக்கள் எதிர்ப்பாங்க.
ம்.
ஒரு அதிருப்தி இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து கிரியேட் பண்ணப்படுது. நீங்களே சொன்ன மாதிரி பல போராட்டங்கள், தூய்மை பணியாளர் போராட்டம் உட்பட.
ம். ம். ம்.
அப்ப அதுல ஓரளவுக்கு அரசு வந்து நிமிர்ந்துருச்சுன்னா, சமாளிச்சிருச்சுன்னா, ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து 14ஆம் தேதிக்குள்ள, ஏன்னா அறிக்கையை சமர்ப்பிச்சிருச்சு, கமிட்டி சமர்ப்பிச்சிருச்சு.
ம். ஆமா. ம்.
அப்படி சமாளிச்சிருச்சுன்னா காங்கிரஸ் வந்து இந்த எதிர்ப்பு குரல்கள் அடங்கிருங்கிறது தான் என்னோட கருத்து. காங்கிரஸுக்கு வேற பெட்டர் ஆப்ஷன் கிடையாது.
சரி.
தாவேக்காவோட சேரணும் அப்படின்னு அவங்க முடிவு எடுத்தாங்கன்னா திமுக வெள்ளன் கூட்டுன்னு கூட சொல்லிடும்.
அப்படியா?
ஏன்னா ஆமா, காங்கிரஸுக்கு கொடுக்குற சீட்ல காங்கிரஸை ஜெயிக்க வைக்கிறதுக்கு யாரு பாடுபடணும்?
ம். ம்.
காங்கிரஸா?
ம்.
திமுக தான் பாடுபடணும்.
இல்ல, காங்கிரஸுடைய ஓட்டு திமுகவுக்கு போகும்ல, அப்ப எங்களுடைய ஓட்டு போது நாங்க அந்த உரிமையை கேட்க கூடாதான்னு தானே இவங்களும் கேட்கறாங்க.
சரி, ரைட்டு. காங்கிரஸோட ஓட்டு த்ரூ அவுட் தமிழ்நாடு, நான் 67ல இருந்து இருக்கேங்க, ஸ்டூடெண்ட் பாலிடிக்ஸ்ல இருந்து இருக்கிறேன். 67ல இருந்த காங்கிரஸ் ஓட்டு வங்கிங்கிறது இன்னைக்கு படிப்படியா தேஞ்சு தேஞ்சு 3 to 4% லெவலுக்கு வந்துருச்சு. எக்ஸப்ட் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்.
சரி.
கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டை கணக்கில் எடுக்காம பாத்தீங்கன்னா ஆவரேஜ் 3 to 4%.
ம்
காங்கிரஸ் கட்சிக்கு அதுக்கு நம்ம கொடுக்குற சீட்டுங்கிறது 20 பிளஸ், 20க்கு மேல அவங்க கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு.
ம்
இப்போ 3%, 3 to 4% ஷேருக்கு 20 சீட்டு என்பது மிக மிக அதிகம் உண்மையிலேயே.
ம் ம்
ஆனாலும் நேஷனல் பாலிடிக்ஸ் இருக்கு, தேசிய அளவில் வந்து ஒரு முகம் தேவைப்படுகிறது.
ம் ம்
அதனால காங்கிரஸ் கட்சிக்கு அதுல ஒரு கணக்கு வச்சுதான் கொடுக்குறாங்க, தேசிய அளவில் இருக்காங்கிறத கணக்கு வச்சுதான் அதை கொடுக்குறாங்க.
ம்
இப்போ காங்கிரஸ் கட்சி நடப்பு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை விட்டு விலகுனா இந்த 3 to 4% ஈடுகட்டுறதுக்கு பிற கட்சிகள் வரவே வராதா?
ம்
அவங்களுக்கு கொடுக்கறது கை நிறைய சீட்டு இருக்கு, 20 சீட்டு இருக்கும்.
ம் ம்
திமுக கவலைப்படாது. ஆனா போங்கன்னு சொல்ல மாட்டாங்க. கலைஞர் காலத்துல இருந்து கூட்டணியை விட்டு நீங்க போங்க அப்படின்னு யாரையுமே சொல்ல மாட்டாங்க.
ம்
1996ல பாமக இருந்துச்சுங்க.
ம்
கலைஞர் வந்து தமாக வந்துருச்சு, அதாவது காங்கிரஸ் கட்சி ரெண்டா பிளவுபட்டுருச்சு, தமாக வந்துருச்சு.
ம் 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 ம்
கலைஞர்கிட்ட தமாகவும் ஆஃபர் கொடுத்துட்டாங்க. ஏன்னா மூப்பனார் உள்ளிட்ட சிதம்பரம் உள்ளிட்ட பெரிய தலைவர்கள்.
ம்
பாமகவை எப்படி போக சொல்றது? போக சொல்ல முடியாது. அப்ப கலைஞர் என்ன பண்ணாரு?
ம்
ஒரு பிரஸ்ல ஒரு கேள்வி, அது கலைஞரே தான் கேட்க சொல்லியிருப்பாருங்கிறது ஏன் சந்தேகம். பாமகவுக்கு எத்தனை சீட்டு தருவீர்கள்? இது கேள்வி.
ம்
கலைஞர் பதில், அதை பாமக தானே சொல்ல வேண்டும். மறுநாள் பாமக டாக்டர் வந்து பெரிய டாக்டர் வந்து சொல்றாரு, எங்களுக்கு 40 சீட்டு வேணும்னாரு. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி கேட்கிற அதே டிமாண்ட் தான்.
ம்
40ன்னா நம்ம நண்பர்களாக வந்தோம், நண்பர்களாக பிரிவோம்னு கலைஞர் அதுக்கு பதில் சொல்லிட்டார்.
ம்
இதுதான் நடக்குங்க. நீங்க 40 கேட்டீங்கன்னா நண்பர்களாக வந்தோம், நண்பர்களாக பிரிவோங்கிறது தான்.
ம் ம்
20னா கொடுத்துருவாங்க. இந்த இடத்துல முடிவெடுக்க வேண்டியது காங்கிரஸ் கட்சி.
ம்
ஆனால் அவங்க என்ன கணக்கு பண்றாங்க, விசிகா நம்மளோட வந்துடும், மற்றவங்களாம் நம்மளோட வந்துடும். அது அறவே வராது. ஏன்னா விசிகாவுக்கு அதுல ஆஃபர் கூடுதலாக கிடைக்கும். அவங்க இப்ப வாங்குற சீட்டை விட 2 சீட்டு கூடுதலாக கொடுப்பாங்க. அவங்க எப்படி வருவாங்க? காங்கிரஸ் கட்சி தென்காசியில கேண்டிடேட் வச்சிருக்கு, வின்னிங் கேண்டிடேட்டுங்க, சிட்டிங் எம்எல்ஏ.
ம்
அவரை தூக்கி கடையநல்லூர்ல போட பாக்குறாங்க. கடையநல்லூர் வந்து இஸ்லாமியர்களோட தொகுதி, சொந்த தொகுதி அவங்களுக்கு. அவங்க எப்படி அதை ஒத்துக்கிடுவாங்க? காங்கிரஸை நம்பி அந்த கப்பல்ல ஏறுறதுக்கு பிற சிறிய கட்சிகள் தயார் கிடையாது. தவெக தயாரா இருக்கும், ஏன்னா அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை.
ஓகே.
எனவே இந்த கூட்டணியில அடுத்த 15 நாட்களுக்குள்ள இதை நீங்க எதிர்பார்க்கலாம். நடுவுல வந்து சிபிஐயோட சார்ஜ் ஷீட் வருது, அதை யாருமே மறந்துடக்கூடாது.
ம்
சிபிஐ சார்ஜ் ஷீட்ல யார் வேணாலும் அவங்க குற்றம் சாட்டுவாங்க. ஆனால் சப்போஸ் விஜயையும் சேர்த்து அக்யூஸ் லிஸ்ட்ல கொண்டு வந்தாங்கன்னா அது இடிக்கும். திமுக கூட அக்யூஸ் லிஸ்ட்ல வரலாம். ஏன்னா நெக்லிஜென்ஸ் இருக்குங்க. நெக்லிஜென்ஸ் அதனால ஏற்பட்ட அஜாக்கிரதையினால ஏற்பட்ட மரணங்கள், அது யாரையாவது ஒருத்தர் குற்றம் சாட்டணும். அப்ப ஆர்கனைசரையும் குற்றம் சாட்டணும், சரியா ஆர்கனைஸ் பண்ண தவறிய போலீஸையும் குற்றம் சாட்டலாம்.
ம் ம்
ஆனா போலீஸை வந்து நீங்க அக்யூஸ் லிஸ்ட்ல கொண்டு வந்து விஜயையும் கொண்டு வந்தா யாருக்கு பொலிட்டிக்கலா நஷ்டம் யோசிச்சு பாருங்க.
ம்.
இதெல்லாம் அடுத்த 15 நாளுக்குள்ள வரும். அப்ப காங்கிரஸ் வந்து ரொம்ப ரொம்ப பம்மு என்பதுதான் எனது கருத்து.